ஒரு நியாயம் சொல்ல முடியாது. கட்டிக்கிற கூடாது நீங்க சொல்லுவீங்களா? அதே நியாயங்கள் எல்லாம் சித்தப்பாக்கு பொருந்தமா பொருந்தாதான். அதே மாதிரி அம்மா வழியில எடுத்துக்கிறோம். அதாவது அத்தை என்பவள் வந்து என் தகப்பனுடைய தங்கச்சி, சித்தப்பா என்பது வந்து என் தகப்பனுடைய தம்பி. அதான கணக்கு. அத்தை என்பது என்னுடைய தகப்பனாருடைய தங்கச்சி, சித்தப்பா என்பது என்னுடைய தகப்பனாருடைய தம்பி. ரெண்டும் ஒண்ணுதான். நாங்க மூணு பேருமா ஒரு வயிற்றுல கிடந்தோம். நான் இல்ல, என்னுடைய தகப்பனாரும் என்னுடைய சித்தப்பாவும் என்னுடைய அத்தையும் ஒரே வயிற்றிலிருந்து பிறந்தார்கள் என்று சொன்னால் அப்ப மூணு பேருக்குள்ள எந்த சம்பந்தம் இருக்கக்கூடாதுன்னா நியாயம். அது பொம்பளையா இருந்தா இருக்கலாம், ஆம்பளையா இருந்தா இருக்கக்கூடாதுன்னு சொல்லும் போது அங்க லாஜிக்கு மாறுது ஒண்ணு. அது போல பொம்பளை விஷயத்துக்கு வருவோம். சின்னம்மாங்கிறோம். சின்னம்மா மகளை வந்து கட்டிக்கிற கூடாதுன்னு சொல்லிடுறோம். சின்னம்மாங்கிறவ யாரு? எங்க அம்மாவுடைய தங்கச்சி. உங்க அம்மாவுடைய தங்கச்சி தான் சின்னம்மா. சின்னம்மாவை வந்து கட்டிக்கிற கூடாதுங்கிறோம். மாமா மகளா இருந்தா கட்டிக்கிறலாங்கிறோம். மாமாங்கிறவர் யாரு? மாமாங்கிறவர் வந்து என்னுடைய அம்மாவுடைய அண்ணனா இருப்பாரு. சின்னம்மாங்கிறது என்னுடைய அம்மாவுடைய தங்கச்சியா இருப்பாங்க. இந்த மாமா என்பவரும் என்னுடைய சின்னம்மா என்பவங்களும் ஒரு வயிற்றுலான கிடந்தாங்க. எங்க அம்மாவும் அந்த வயிற்றுலான இருந்தாங்க. அது என்ன இந்த மொத்த லாஜிக் மாதிரி பொம்பளையா இருந்தா அந்த பக்கம் கட்டிக்கலாம், ஆம்பளையா இருந்தா கட்டிக்கிற கூடாது. இது வந்து சரியில்லை. அப்ப நம்ம என்ன பண்றோம்னு கேட்டா, என்னுடைய அத்தையுடைய ரத்தமும் என்னுடைய தகப்பனுடைய ரத்தமும் ஒரே ரத்தமா இருந்தாலும் என் அத்தை மட்டும் தனித்து அவருடைய பிள்ளையை பெறவில்லை. என்னுடைய அத்தை பெறக்கூடிய மகள் இருக்கால, அவளை அத்தை மட்டும் உண்டாக்கவில்லை, இன்னொரு அந்நியனுடைய ரத்தம் கலக்குது. மிக்ஸ் ஆயிரும் பொழுது வேற பொருள் தான் எப்பவுமே. இப்ப வந்து பாலுன்னு இருக்குது, டீயை கொண்டே கலந்துட்டீங்கன்னா அதுக்கு பேர் பால் கிடையாது, வேற, அது விஷயமே வேற, அதுக்கு பேர் டீ. அதே மாதிரி என்னுடைய அத்தையுடைய உயிரணுவையே நான் கட்டி கொண்டேன்னு சொன்னா அது தப்புன்னு சொல்லலாம். என்னுடைய அத்தையை எவனோ ஒருத்தன் கல்யாணம் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மிக்ஸ் பண்ணி வேற ஒரு பொருளை தயாரிக்கும் பொழுது அதுல அத்தை அம்சம் எல்லாம் இருக்காது, அது வேற ரெண்டும் சேர்ந்து வேற ஒண்ணு ஆகி போயிடும். அதே லாஜிக்கு தான் சித்தப்பனுக்கும். சித்தப்பா இருக்கலாம், அவன் மட்டுமே அவன் பிள்ளைய பெறான், அவன் ஏதோ ஒரு பொம்பளைய கொண்டாந்து கட்டிக்கிட்டு வந்து அந்த பொம்பளையும் அவனும் சேர்ந்து அதை என்னமோ மிக்ஸ் பண்ணி அதுல இருந்து பிறக்கிறதா யாரு? சித்தப்பா. மிக்ஸ் ஆயிருது இல்லைங்க. அத்தையே அவர் தனித்து பிள்ளைய உண்டாக்குனால்னா கட்டிக்கிற கூடாதுன்னு சொல்லலாம். அத்தை மட்டுமா பிள்ளைய பெறா? அத்தைக்கு ஒரு ஹஸ்பண்ட் இருந்தாலும் பிள்ளைய பெறான். சித்தப்பா மட்டுமா வந்து பிள்ளைய பெறாரு, அவர் ஒரு ஒய்ஃபை வச்சுதான் பெறாரு. அப்ப மிக்ஸ் ஆகி போயிடுது பாருங்க. கலந்துரும் பொழுது இதெல்லாம் கிடையாது. நீங்க எல்லாம் சும்மா சகோதரி, நான் மேடையை பார்த்து சகோதரிகளேங்கிறேன், கொஞ்சம் சொத்துல பங்கு தானே கேட்க முடியுமா? அந்த மாதிரி சகோதரி தான் இது. உங்களை எல்லாம் சகோதரர்களேங்கிற இது சும்மா அன்புக்காக சொல்லிக்கிறதே தவிர, நீ தானே சகோதரன் சொன்ன பிரிச்சு கொடுன்னு கேட்பீங்களா நீங்க? அந்த சகோதரன் தான் சித்தப்பா மகன் சின்னம்மா மகங்கிறனா தவிர சொத்து பத்துன்னு வரும்போது அதுக்கு வேற அர்த்தம் கொடுக்குறமா இல்லையா? அதைத்தான் கட்டிக்கலாம், Islam த்துல கட்டிக்கலாம், அதுக்கு நியாயம் இருக்குது. ஆந்திராவுல உள்ள இந்துக்கள்ல மட்டும் ராயலசீமாங்கிற ஒரு பகுதியில தாய் மாமனை என்ன செய்யலாம், கட்டலாம். தாய் மாமனை கட்டலாம் இருக்கு, இங்கேயும் இருக்குது. ஆனால் தெலுங்கானாவுல வந்து தாய் மாமனை வந்து கட்டக்கூடாது. தாய் மாமனை வந்து இங்கேயும் அப்படித்தானே சொல்றாங்க, மாமனத்தானே கட்டிக்கிறாங்க. இங்கேயும் Tamil நாட்டுல இருக்குது. ஆந்திராவுல தெலுங்கானா பகுதிக்கு போனீங்கன்னா அவங்களும் இந்துக்கள் தான். அவங்களுக்கு என்ன செய்யக்கூடாது, தாய் மாமனை கட்டக்கூடாது அப்படின்னு சட்டம் இருக்கு. அது இந்து லாவுல இருக்கு, கவர்மெண்ட் லாவுல அப்படி இருக்கு பிரிச்சு. அவங்களுக்கு ஒரு சட்டம், இவங்களுக்கு ஒரு சட்டம் உண்டு. அரசாங்கத்தினுடைய லாவுல அப்படி இருக்கு, இந்து லாவுல. இந்த சட்டத்துல இருக்குல்ல.
இது வரைக்கும் ஆந்திரால தாய் மாமனை கட்டக்கூடாதுன்ற சட்டம் இல்ல. ஒரு சில பகுதியில வேணாலும் இருக்கலாம்.
தெலுங்கானாவுல, தெலுங்கானா பகுதியில் இருக்கான்.
தெலுங்கானா ஆந்திரால தானே சொல்றீங்க?
ஆமாமா,
ஆந்திரால தான் சொல்றேன். ஒரு சில பகுதியில இருக்கலாமே தவிர மொத்த மாநிலத்துல அந்த மாதிரி இது இல்ல.
அதுக்கு ஆதாரம் இருக்கா? அதுக்கு ரெஃபரன்ஸ் எதுல இருக்குது? மாநிலத்திலேயே ஒவ்வொரு பகுதிக்கு ஒரு வகையான திருமணம் செய்யறாங்க. இப்ப இங்க Tamil நாட்டிலேயே இந்துக்களுடைய திருமணம் ஒரே மாதிரி நடக்காது. தேவர் சமுதாயத்து திருமணம் ஒரு மாதிரியா இருக்கும், நாடார் சமுதாய திருமணம் அது ஒரு டைப்பா இருக்கும், ஐயர்களுடைய பிராமணருடைய திருமணம் அது ஒரு டைப்பா இருக்கும். எந்த மாதிரி திருமணம் நடந்தாலும் அது சட்டத்தில் அங்கீகாரத்துக்கு உரியதாயிரும், அது செல்லும். நாடார்கள் எந்த முறையில செஞ்சாலும் அதுவும் கணவன் மனைவியுடைய எல்லா உரிமையும் ஒடியாந்துரும். கோர்ட்டுக்கு போனாலும் நீ எந்த மாதிரி பண்ணினாலும் செல்லும்னு அரசாங்கம் ஏத்துக்கிறது. பழக்கத்துல உள்ளதை வந்து இந்தியாவுடைய சட்டம் அப்படி. அதனால ஒரு பழங்குடி மக்களுக்கு மட்டும் தனி சட்டம் இருக்கும். அவங்க ஒரு மாநிலத்தில் ஒரு சின்ன ஒரு பெர்சன்டேஜ் இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும் தனி அவங்க வழக்கத்து சட்டம் ஏத்துக்கிறது திருமணங்கள்ல. தெலுங்கானா பகுதியில் இருக்குங்கிறத கவர்மெண்ட்ல தான் வெளியிட்டு இருக்காங்க. அதுக்கு மேல அதுக்கு முன்ன முடிஞ்சு அதுல தவறானதா இருந்தா அவங்க தான் பொறுப்பு.
அது முஸ்லீம்கள் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு. அது வந்து ஒரு சங்கராச்சாரி வே ஆஃப் ஃப்ராட்லண்ட் பிளான். அது வந்து சங்கராச்சாரி பாணியிலான ஒரு மோசடி திட்டம். அதுல வந்து முஸ்லீம்கள் எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்தபடியா எனக்கு
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, அவர் நல்ல இடத்துல சொன்னாரு. அப்புறம் அவர் தான் முதல்ல கை தட்டினார் சொன்ன உடனே.
அதுல வந்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் ஜனநாயக சக்திகளும்.
ஐயா வந்து ரொம்ப
அடுத்தபடியா இந்த பெண்களுக்கு ஒரு பாதி அளவுல சொத்துரிமை இருக்கு இல்லையா, அது வந்து Quran எழுதப்பட்ட காலத்துல அது வேண்டுமானா சரியா இருக்கலாம், ஒரு முற்போக்கான திட்டம்.
சரி
ஆனா காலம் மாறி வந்திருக்கு. இப்ப பெண்களுக்கும் அது போன்ற ஒரு சம உரிமை கொடுக்கும் போதுதான் தங்களால வந்து அந்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக போராட முடியும். அது வந்து நீங்க சொல்றபடி அன்னைக்கு இருக்கிறத இப்போ ஃபாலோ பண்ணணும் போது அப்ப அந்த சமூக ஏற்றத்தாழ்வு வந்து Islam அங்கீகரிப்பது போல இருக்கு. ஏன்னா இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டோட குடும்பத்துல கூட அவங்க அப்பாவுக்கு அடுத்தபடியா அவங்க வந்து சிஸ்டர் தான் வந்து ஒர்க் பண்றாங்க, இஸ்லாம் முஸ்லீம். அப்ப பெண்கள் வந்து இன்னைக்கு உரிமைக்காக போராடலாம்ன்ற ஒரு நிலைமை வந்திருக்கு. இந்த நிலைமைக்கு ஏற்றபடி Islam வந்து தன்னை சீர்திருத்தி கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில பழையதே ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்க அதுல வந்து அடமண்டா இருந்தீங்கன்னா அது வந்து ஒரு அந்த கால பொருத்தம் இல்லாத ஒரு செயல் சட்டம் தான் நம்ம சொல்ல முடியும்.
அப்படின்னு சொல்றீங்க. அதாவது பெண்களுக்கு வந்து அவங்க பெண்களா இருக்கிறதுனால மட்டப்படுத்துறதுக்காக வேண்டிதான் இப்படி கொடுக்கணும்னு Islam சொல்லல. அதுக்கு ஒரு ரீசன் நான் சொல்லியிருக்கிறேன். என்ன ரீசன் சொல்லியிருக்கேன்னு கேட்டா அந்த ரீசன் தவறுன்னு தான் நீங்க சொல்லணும். என்ன ரீசன் வந்து ஒரு சொத்தை பெருக்குவதில் வந்து பெரும்பாலும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்து சட்டம் முடியாது. பெரும்பாலும் ஆண் குழந்தைகளுடைய பங்கு தகப்பனோட கூட இருக்கும் ஃபர்ஸ்ட்.
ரெண்டாவது வந்து அந்த பெற்றோர்களை கவனிக்கிற பொறுப்பு ஆண்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது, பெண்ணுக்கு அந்த சுமை இல்லை. ஒரு தகப்பன் ஒரு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒருத்தன் பெத்தான்னு சொன்னா இந்த ஆம்பளை தான் அந்த தகப்பனை வந்து சம்பாதிக்க முடியாத காலத்துல சோறு போடுறான், கவனிக்கிறான். இந்த பொம்பளை வந்து இன்னொருத்தன் வீட்டுல போய் அவனுடைய தகப்பனுக்கு கவனிக்கிறா. யார் வந்து இந்த தகப்பனை செலவழிச்சு காப்பாத்துறது, தள்ளாத வயசுல யார் காப்பாத்துறாங்களோ அந்த நீதி தான். பெண்ணு என்பதற்காக நம்ம மட்டப்படுத்தல, அந்த நீதி. அதாவது ஆணு வந்து அதிகமா செலவு சுமை இருக்கிறவனுக்கு தாய் தகப்பனை கவனிச்சு கொள்றாங்கிறத நம்ம பாக்குறோம். அது மாதிரியான ஒரு ரீசன் இருக்கிறது. ரெண்டாவது வந்து பெண்கள் வந்து ஏதாச்சும் பறி கொடுத்துட்டு கணவன் வீட்டுல அல்லது மிரட்டி பயங்காட்டி பறிச்சுக்கிட்டு விரட்டி விட்டா கூட இவன் தான் கவனிக்க வேண்டிய சுமை இவன் தலையில சுமத்தப்படும். ஒரு ஆம்பளைய வந்து தங்கச்சி வீட்டுல போய் சாப்பிடறான்னு நீங்க சொல்லவே முடியாது. இந்த தங்கச்சி தான் ஆம்பளைக்கு சோறு போடுறான்னு, ஆம்பளை அக்கா தங்கச்சி சோறு போடுறான்னு 1000 காட்ட இயலும். அப்ப வாழா வெட்டிகளாக இந்த கணவனால் கைவிடப்படும் பொழுது தன்னுடைய சகோதரியை சுமக்கிற சுமையும் அவன் தலையில் சுமத்தப்படுகிறது. அப்ப யாருக்கு செலவும் சுமையும் கூட இருக்கிறதோ அவனுக்கு கூட இருக்கிறதான தவிர பாலின வேற்றுமை கிடையாது. இதுல பாலினத்திற்காக செய்த வேற்றுமை கிடையாது. அதுல எல்லாம் Islam வந்து கல்யாணம் பண்ற உரிமை, மணமகனை தேர்ந்தெடுக்கிற உரிமை என்று அதெல்லாம் கரெக்டா தான் கொடுத்திருக்கிறது. என்ன விவகாரம் கேட்டா தங்கச்சியை கவனிக்கிறது அவன் பொறுப்பு, தங்கச்சியை வந்து தலா விவாகரத்து பண்ணிட்டான் அல்லது இறந்து போய் விதவையா போயிட்டாவ, அந்த விதவை சிஸ்டரை யாரு தூக்கி சுமக்கிறான்னு நீங்க பாருங்க. மனைவி இழந்த ஒரு, நான் மனைவி இழந்துட்டேன்னா என்னை வந்து என் அக்காவோ தங்கச்சி என்னை சுமக்க மாட்டாங்க, நான் என் கையை ஒண்டிதான் கர்ணம் Bayan. ஒரு பெண்ணு கணவனை இழந்துட்டான்னு சொன்னா அவளை தூக்கி சுமக்கிற பொறுப்பை வந்து பெரும்பாலும் சில பேர் வந்தா விதிவிலக்கா இருப்பான், பெரும்பாலான வந்து ஆண் சுமக்கிறான். அப்ப தங்கச்சி காப்பாத்துற பொறுப்பு, தாயை காப்பாத்துற பொறுப்பு, தகப்பனை காப்பாத்துற பொறுப்பு, இதெல்லாம் இருக்கிறதுனால அவனுக்கு அதான் நியாயம். யார் மீது சுமை இருக்கு, செலவே இல்லாதவங்களுக்கு கூட கொடுக்க சமமா கொடுக்க நியாயம் கிடையாது. இவங்களுக்கு எந்த செலவும் இல்லை, இவனுக்கு எல்லா செலவும் இருக்குது, சமமா கொடுத்தா அது எப்படி நியாயமா இருக்கும்? அந்த நியாயம் தான், பிற்போக்கெல்லாம் கிடையாது. இன்னைக்கு ஆய்வு பண்ணி பார்த்தாலும் இதுக்கு மிஞ்சி ஒரு சிறப்பான தத்துவம் சொன்னீங்கன்னா நம்ம ஏத்துக்கலாம். நீங்க பொதுவா பின்னடைவுன்னு சொல்றீங்களே தவிர இந்த ரீசன் தப்புன்னு சொல்லுங்க ஏதாவது, அப்படி இல்லைன்னா நம்ம ஏத்துக்கிறதா வேணும். இதுதான் எல்லாருக்கும் நம்ம கொண்டு வர பார்க்கணும். Islam சொன்னிச்சு நீங்க பார்க்க வேணாம், இது நியாயமா இல்லையா. இன்னும் சொல்ல போனா இந்த கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு சட்டம் போட்டாங்க. சட்டம் போட்ட ஆணுக்கு பெண்ணுக்கு சமமா தான் சொத்து உரிமைண்டு. அந்த நேரத்தில் வந்த ஒரு தினமணி பத்திரிகையில ஒரு வாசகர், இந்து மதத்தை சேர்ந்த ஒரு வாசகர் வந்து பெரிய ஆர்டிகல் எழுதியிருந்தார். இது ஒரு அநியாயமான சட்டம், ஆண்கள் மீது எவ்வளவு பொறுப்புகளை சுமத்தி வச்சிருக்கிறீங்க, எல்லா செலவெல்லாம் நாங்க பண்ணுவோம், சுகமெல்லாம் அவங்களுக்கா, இது என்ன வகையில நியாயமா அந்த சட்டத்தை போட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு இந்து சகோதரர், அந்த டேட்டு கூட நான் சொல்லுவேன், அந்த குற்றச்சாட்டுகளும் பதில்களும் நான் ஒரு புக்கு போட்டிருக்கிறேன். அதுல 3வது பாகத்துல அந்த தினமணியுடைய டேட்டும் போட்டிருக்கிறேன். அந்த தினமணி வாசகர் கடிதத்தையும் எடுத்து போட்டு இப்படி அந்த சகோதரர் கேட்டிருக்கிறார்னு சொல்லி தேதி யாவத்துல நினைவுல யாவத்துல இல்லையே தவிர அந்த அந்த கடிதம் எழுதினார் காரண காரியத்தோட. அதனால அவங்களே இதைத்தான் நியாயம்னு நினைக்கிறாங்க. நீங்களும் உங்க குடும்பத்து நிலையில அப்படி கற்பனை பண்ணி பாத்தீங்கன்னா இதான் கரெக்ட்னு நினைப்பீங்க. அதான் விஷயம்.